வணக்கம் to the show meme of the day. Meme of the day என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கில் மந்தில் ஏரில் வந்த பங்கமான மீம்ஸ்லாம் எடுத்து ஷோ பண்ணுறதா நம்ம Memeoftheday. நான் தான் உங்க ஆச்சாரிய பேசுகிறேன். பங்கம் பங்கம் பங்கமோ பங்கம். ஷோக்குள்ளே போகலாமா? மழை நீரை சேமிக்க மாட்டோம், ஆனால் தண்ணி வரலன்னு பிரச்சனை பண்ணுவோம். காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவோம், அப்புறம் அரசியல்வாதி சரியில்லைன்னு குறை சொல்லுவோம். கார்ப்பரேட் கம்பெனி வேண்டாம், ஆனால் அவன் கொடுக்குற பொருள் வேணும். என்னங்க அது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
கலாம் சார் என்ன உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? யங்ஸ்டர்ஸ் ரொம்ப சார், உங்களை யாருக்கு தான் பிடிக்காது? அஜய் கொழுந்தி கொடுத்தா உங்களுக்கு பிடிக்கும். உங்கள்கிட்ட எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே உங்கள் திறமையும் இயல்பையும் தான் சார். எப்போ வேணாலும் திருட்டு போகும், பத்திரமா பார்த்துக்கணும். அப்புறம் எதுக்கு அதை வாங்கிக்கிட்டு?
என் ஆளோட செருப்ப காணோம், அத தேடி தேடி அலையிற நானும்.
விகேசி பிரேடாக இருக்குங்க. தென் சிஸ்டர்ஸ் குக். இப்படி எல்லாத்தையும் சாகடிச்சுட்டு நீ மட்டும் உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிற? எல்லா பிரதர்ஸும் பாவம். நல்ல வேளை எனக்கு சிஸ்டர் இல்லை.
இந்தாயா காப்பி.
முருகேசா, முருகேசா, ஐயா, இந்த காப்பில ஏதோ கலந்துருக்கு. நான் ரெண்டு மூணு குடிச்சிட்டேன், பாசப்படாத. சரி, சொல்லாத, தாங்க மாட்டேன்.
ஐயா, பாத்துல பாத்து பாத்து.
டேய், வீட்டுல யாரும் எந்த பொருளையும் சாப்பிட வேணாம்னு சொல்லு. எனக்கு படபடன்னு வருது. இந்த காப்பியை டாக்டர்கிட்ட கொடுத்து என்ன கலந்துருக்குன்னு செக் பண்ண சொல்லு.
டாக்டர், டாக்டர், எங்க ஐயாவுக்கு
கேம்ல ஒருத்தன் ஸ்பெக்ஸ் போட்டா போதுன்னு உடனே ரெண்டு விரல காமிச்சு இது எத்தனை கண்டுபிடிக்க சொல்லுவீங்களே. மொத்தம் 648 விரல். உங்கள் மீம்ஸ்லாம் பங்கம் ப்ரோ. நான் எம்சி இல்லையே தெரியும், நான் எம்சி. என் போஸ்டில் அப்படி கமெண்ட் பண்ணுங்க, பங்கம் ப்ரோ. இது கமெண்ட் பண்ணாமலே இருந்திருக்கலாமே. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. இந்த மீம் போடும்போது ஆல்ரெடி கேம் அப்படின்னு பாருங்க, அதை கேட்டால் தான் அந்த மீம் கிரியேட்டர்ஸ்க்கு கடுப்பாக வரும். Impact in line, pitch in line, wicket missing, wicket missing.
ஏரியா கேர்ள்ஸ், இங்கே பாருடி இவன் எவ்வளோ கெத்தாக தொழுக போகிறான்னு. நானே பள்ளிவாசலுக்கு நோம்பு கஞ்சி வாங்க போயிட்டுருக்கேன், இவளுக்கு வேற. அஜித் விஜய் இணைந்து விரைவில் படம் எடுக்க உள்ளேன் இயக்குனர் அட்லி. அது மட்டும் இல்லைப்பா, இன்னொன்று சொல்லியிருக்காப்ல, அந்த அவதார் கலெக்ஷன் என்னன்னு கேளுடா. பங்கம். ஒரு நிமிஷம் கீழே இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கான். அவன் அவதார் டிவிடியில் கேட்பான். Admit it, we all want with Anupama's curly and floppy hair in Premam. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு நிமிஷம். இது நம்ம பீப்பா மாடா.
அது பீப்பா இல்லடா, தீபா.
ஆமாம் ஆமாம், தீபாமா தீபாமா. வெளியே சொல்லிடாங்கடா. வடிவேலு நிற்கிறாப்புல, என்ன போட்டிருக்கான் மேலே? பிடிக்க மாட்டேனே, ஆங்கரை பிடிக்க மாட்டேனே, என்ன பண்ணுவ? கண்ணாடியை உடச்சி வெளியே விழுந்தாலும் பிடிக்க முடியாதா? என்ன பண்ணுவ? ஆ
பிடிக்க மாட்டாரோ?
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு. இவ்வளவு ஏன், அரபா லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
ஓஹோ அப்படியா? இப்ப பாரு.
நம்ம தலைவர் ஸ்டெர்லைட்டு ஸ்டாலின் ஒரு புதுசாக ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காப்லையா. எல்லா மீம் கிரியேட்டர்ஸும் குசியாக இருக்காங்க. ஏன்னா எந்த மீம் போட்டாலும் செட் ஆகுதான். என்ன போஸ்ட்னு தெரியுமா? பாருங்க. ஆகா அடடடடா. இதுக்கு அவர் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காப்லையா. ஆக இது என்னோட கேண்டிட் போஸ்ட், இதை எந்த கட்சிக்கார போட்டோகிராஃபர் எடுத்தான்னு தெரியல, அது கண்டுபிடிக்கிற வரையும் இந்த போராட்டம் தொடரும். ஆக முடியட்டும் விடியட்டும் அப்படின்னு இருக்காப்லையா. எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம், தமிழ்நாடு சுடுகாடாக மாறிடுவோம். காலாப்படத்தில் போராடுவோம் போராடுவோம், சிலுத்து போய் சில்லறையெல்லாம் சிதற விட்டேன்டா. போடா.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
யார் நீ?
Danny bloody Indian police. அப்போ புரியலங்க, அப்போ புரியுது. இருங்க இருங்க, கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஹரீஷ். என்ன சொல்லியிருக்காப்லனா, இதில் இன்னும் ஒரு ஹைலைட்னா, டேனி தூத்துக்குடி போலீஸை பார்த்து தான் இதை சொல்கிறான். புரியுதா? தூத்துக்குடி போலீஸுங்க, தூத்துக்குடி போலீஸு.
நான் போலீஸ் இல்ல, பொறுக்கி.
தம்பி, நாங்கள் வேணால் சிஎஸ்கே ஜெர்சி போட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணவா? சிஎஸ்கேன்னு இல்லைங்க, நம்ம யாருமே ஐபிஎல் கொடுத்த சப்போர்ட்டை தூத்துக்குடி மக்களுக்கு கொடுக்கல. அதாவது நமக்கு வந்தால் ரத்தம், அவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படி தானேங்க? கஷ்டங்க.